ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்பவும் பயனுள்ள எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் மொபைல் ஸ்டாண்ட்லாம் இல்லை அப்படின்னா மொபைலோட பேக் கேஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து பேக் சைடில் இந்த கேமரா பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து பேக் சைடு இந்த இப்போ நான் மொபைல் பவுச் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு மொபைல் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை கிச்சன் ரூம்லேயாகட்டும் இல்லை வந்து பெட்ரூம்லேயாகட்டும் இந்த மாதிரி மொபைல் ஸ்டாண்ட் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி அழகாக வந்து நம்மளுக்கு மொபைல் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நான் அதிக விலை கொடுத்து எதுவும் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி பழைய பேக் கேஸ் இருந்தால் போதும், சூப்பராக வந்து நம்மளுக்கு மொபைல் கேஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே போல் சம்டைம் வந்து நீங்கள் மொபைல் கேஸ் பேக் கேஸ் இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி 3 பின் அடாப்டர் இருக்கும். ஸோ அந்த அடாப்டர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதுலேயுமே வந்து நீங்கள் அழகாக மொபைல் ஸ்டாண்ட் மாரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சென்டராக வந்து இதை மொபைல் இப்படி வச்சுட்டிங்கனாவே போதும், சூப்பராக பாருங்கள், நம்மளுக்கு வந்து அழகாக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. அழகாக இந்த மாதிரி இதில் வைக்கிறதுனால ரொட்டேட்டிங்குமே நம்ம பண்ணிக்கலாம், கீழேயுமே விழுகாது, நல்லா சேஃப்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து இந்த மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அது கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக வந்து பழைய ஃபோட்டோ மாதிரி ஆயிரும். அது இல்லாமல் அந்த இமேஜே வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செல்லோ டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ செல்லோ டேப்பை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை உள்ளுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து லாக் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டு அப்படியே பேக் சைடு வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஃபோட்டோ வந்து நல்ல லேமினேஷன் பண்ண மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி வைக்கிறனால வருஷ கணக்கானாலும் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நல்லா புதுசாகவே இருக்கும். பாருங்கள், சூப்பராக நம்ம ஒரு ஃபோட்டோவை வந்து அழகாக லேமினேஷன் மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி செல்லோ டேப்லாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது அதனுடைய முனைப்பகுதி தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து அடையாளம் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி அடையாளத்துக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சிட்டிங்கனாவே போதும், அழகாக நம்மளுக்கு ரிமூவ் பண்ண வரும். நார்மலாக வேறு எதுனா அடையாளத்துக்கு வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ரிமூவ் பண்ணும்போது செல்லோ டேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக வராது, அதாவது எப்படி சொல்கிறதுனா வந்து கோணல் மாலமாக தான் கட்டாகி வரும். இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுனால அழகாக நமக்கு ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெயில்காலம் வளர்றதுனால நம்ம வீட்டில் எறும்பு, கரப்பாம்பூச்சி, பல்லித்தல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிச்சன்லலாம் வந்து நம்ம பால்லாம் காய்ச்சி வைக்கிறோம் அப்படின்னா எறும்புலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பால் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தை இதுக்கு மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா பல்லி, கரப்பாம்பூச்சி, எறும்பு இருக்கிற தொல்லையே இருக்காது. இன்னொன்று வந்து பால்லாம் வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து கெட்டு போயிடும். இந்த மாதிரி தண்ணியில் வைக்கிறதுனால பால் பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் காய்ச்சி வச்சாலும் ஈவினிங் வரைக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் அர்ஜென்ட் சமயத்தெலாம் வந்து சமைச்சிட்டு இருப்போம். மெயின் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலாம் வந்து எதனா சாண்ட்விட்ச் செய்கிறதா இருந்தாலும், இல்லைனா பூரிக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதா இருந்தாலும் நம்ம உருளைக்கிழங்குக்கெலாம் தோல் உரிக்க வேண்டியது இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தடில் 2 செகண்டில் தோல் உரிக்கிற டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்காக இந்த மாதிரி வடை சுருடை கரண்டி இந்த எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து பேக் சைடாக இந்த மாதிரி திருப்பிக்கலாம். திருப்பினதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்க இப்போ சென்டராக இப்போ இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு லைட்டாக வந்து உள்ளங்கையால் ஒரு ப்ரெஸ் கொடுத்தாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா சதைப்பகுதி தனியாக, உருளைக்கிழங்கோட தோல் தனியாக அழகாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால சட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் உருளைக்கிழங்கு இருந்தாலும் அழகாக வந்து தோலை உரித்து எடுத்துலாம் பாருங்கள். சூப்பராக பாருங்கள், தனியாக வந்து இந்த உருளைக்கிழங்கோட ஸ்கின்னு தனியாக ரிமூவ் ஆகி வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் பார்க்கலாம். டிப் நம்பர் 6, நம்ம வீட்டில் ஒரு சில சமையலுக்கெலாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப மெலிசாக தேவைப்படும். மெயின் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கெலாம் வந்து ரொம்ப மெலிசாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டால் தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். அந்த மாதிரி வேகிறதுனால பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சேலடில் இருந்தால் செய்கிறதா இருந்தாலும் சரி. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறதுக்கு நம்ம பீலர் வச்சுருப்போம்ல, அதை வச்சு இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால சட்டுன்னு பார்த்திங்கன்னா வெங்காயமும் வந்து நம்மளுக்கு கட்டாயி கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால வெங்காயமே நம்ம சமையல் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும். கேஸுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா மிச்சப்படுத்தலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வந்து அழகாக கட்டாயி வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் தோசைக்கல் ஒரு சில டைமில் வந்து சப்பாத்தியோ இல்லை மீனோ ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சில டைமில் வந்து நல்லா கழுகி எடுத்துருவோம். எப்பொழுதுமே வந்து தோசைக்கல் பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கழுகக்கூடாது. எப்படி சொல்கிறதுனா கொஞ்சமாவது ஆயில் பிசு பிசுப்பு இருக்கணும் அந்த தோசைக்கல். அப்போ தான் பார்த்திங்கன்னா தோசை வந்து நெக்ஸ்ட் டைம் நல்லா வரும். இப்போ இந்த தோசைக்கல்லை நான் நல்லா கழுகி எடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தோசை சுட்டால் சரியாகவே வராது. இந்த மாதிரி ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி தோசை சுட்டு பாருங்களேன். சூப்பராக பார்த்தீங்கன்னா தோசை வந்து ஒட்டாமல் வரும். அது ஒன்றும் இல்லை, நம்மளோட கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ண மேல் பகுதி தூக்கி போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி தூக்கி போடாமல் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. எப்போல்லாம் நீங்கள் தோசை சுடுறீங்களோ அந்த மாதிரி சமயத்தில் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசைக்கல்லில் கொஞ்சம் ஆயில் வந்து போட்டு நம்ம தேய்ப்போம்ல, அதுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காயோட மேல் பகுதி வச்சு இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கிறனால தோசை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் தோசை ஊற்றியதில் இந்த தோசைக்கல்லில் சொட்டு கூடி எண்ணெயே இல்லை, அந்தளவுக்கு ட்ரையாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் தோசை ஊற்றினா சரியாக வந்திருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் தோசை ஊற்றிட்டேன். லைட்டாக மேலே மட்டும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். சூப்பராக தோசை வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு கீழே. இதே போல் உங்கள் வீட்டில் வந்து தோசையோ இட்லி மாவோ வந்து சரியாக வந்து நீங்கள் அரைச்சி வச்சுட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கல அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியும் ஒரு 2 அப்பளமும் போட்டு ஊற வச்சுக்கோங்க. கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரவையும் சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த ரெண்டுத்தையுமே அரைச்சி நம்ம ஊற்ற போகிற இட்லி ஆகட்டும் தோசை ஆகட்டும் அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லியோ தோசையோ ஊற்றுனீங்கன்னா தோசை நல்லா கிறிஸ்பியாகவும் அதே சமயத்தில் இட்லி நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்ல தடவுறனால நம்மளுக்கு கையில் சூடுமே படாது, அழகாக வந்து பிடிச்சி வாட்டமாக இருக்கும் நம்மளுக்கு தோசைக்கல்ல தேய்க்கிறதுக்கு. பாருங்கள், சூப்பராக ஒட்டாமல் நம்மளுக்கு தோசை கிடச்சிருச்சு, நல்லா கிறிஸ்பியாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. குயிக்காக பார்த்தீங்கன்னா கையே வலிக்காமல் ரொம்ப அதிக நேரம் எடுக்காமல் லேயர் பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் மைதா மாவுலையுமே பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் தான் வந்து செஞ்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி மாவு வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டினதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சமாக வந்து மாவு மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே மடிச்சுட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி நல்லா உருட்டினதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஃபிங்கர் வச்சு மடக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அழகாக நம்மளுக்கு லேயர் லேயராக கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு லேயர் லேயராக கிடச்சிச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் மைதா மாவில் கூட செய்யலாம். அந்த மாதிரி செய்யறனால நம்மளுக்கு நல்லா பரோட்டா சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக லேயர் லேயராக கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சின்ன சின்ன டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வகையில் யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.